Hi friends, நான் உங்க சந்தியா காஞ்சிபுரத்துல இருந்து. இன்னைக்கு உங்க கூட மோடிகேர் ஃப்ரீடம் சானிட்டரி நாப்கின் பத்தி ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கேன். நம்ம மோடிகேர் சானிட்டரி நாப்கின்ல பாத்தீங்கன்னா எயிட் லேயர்ஸும் சூப்பர் சாஃப்ட் காட்டன்லயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் இன் ஒன் டெக்னாலஜில கொடுத்துருக்காங்க. அது என்னெல்லாம் பார்த்துடலாமா? மக்கி போக உதவும் சித்தன், உற்சாகத்தை கொடுக்கும் மேக்னெட், நாளமில்லா சுரபிகளை இயக்கும் நானோ, ஹார்மோனை பேலன்ஸ் படுத்தும் ஃபேர் இன்ஃப்ராரெட், பாக்டீரியாவை அழிக்கும் anion. Wow, five in one டெக்னாலஜில நமக்கு ஃப்ரீடம் சானிட்டரி நாப்கின் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சாஃப்ட் குவாலிட்டியில நமக்கு கொடுத்திருக்காங்க. த்ரீ டைம்ஸ் பெட்டர் உறிஞ்சும் தன்மை உள்ளது நம்ம நாப்கின்ல. டூ சைட்ஸ் பாத்தீங்கன்னா லீக் ஆகாம இருக்க சூப்பர் ப்ரொடெக்ஷனும் நமக்கு கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்றோட்டம் மிக்க லேயர்ஸும் சுகாதாரமான பேக்கிங்ஸும் கொடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்டோட நமக்கு ஃப்ரீடம் நாப்கின்ஸ் கொடுத்திருக்காங்க. யூஸ் பண்ணி ஜாலியா இருக்கலாம். Thank you friends.